என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பள்ளி மாணவர்களுக்காக செயல்படும் ஆதிதிராவிடர் நல விடுதிகளில் மாணவர்கள் வருகை குறைந்ததால் அத்தகைய விடுதிகளை ஆய்வு செய்து கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியாக மாற்றப்பட்டு வருவதாக அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை, மோரை ஆகிய பகுதியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் பள்ளிகளில் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறந்திருப்பதால் முதல்வரின் உத்தரவின் பெயரில் பள்ளிகளில் ஆய்வு செய்வது, என்னென்ன பிரச்சினைகள் உள்ளது கண்டறிந்து சரி செய்து வருவதாகவும், பழைய பள்ளி கட்டிடம் எல்லாம் பழுதடைந்து இருப்பதால் அவையெல்லாம் இடித்துவிட்டு மாணவர்கள் படிப்பதற்கு புதியதாக கட்டிடம் கட்டப்பட்டு வருவதாகவும், மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே புதியதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களை விரைந்து முடிக்க உத்தரவிட்டு இருப்பதாகவும், அதேபோன்று ஆதிதிராவிடர் பள்ளியில் மாணவர் சேர்க்கை, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் எந்த அளவில் உள்ளது என்பது குறித்து ஆய்வு செய்ததாகவும், மாணவர்களுக்கு இலவச சைக்கிள், இலவச பேருந்து சேவை இருப்பதால் அதிக அளவில் ஆதிதிராவிட தங்கும் விடுதியில் தங்காமல் வீட்டிற்கு செல்வதால் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் அத்தகைய தங்கும் விடுதிகளை கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியாக மாற்றப்பட்டு வருவதாகவும், செவ்வாய்ப்பேட்டை அரசு ஆதிதிராவிட மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளிடம் ஆசிரியர் தவறாக நடந்து வருவதாக புகார் வந்திருப்பதாகவும், புகாரின் அடிப்படையில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்கள் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், விசாரணை முடிவில் ஆசிரியர்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.